உங்கள் பேமிலி சேனலில் கிறிஸ்துமஸ் தின சிறப்பு நிகழ்ச்சிகள். டிசம்பர் இருபத்தைந்து காலை ஐந்து மணி முதல் இரவு பன்னிரண்டு மணி வரை இடைவிடாத கிறிஸ்துமஸ் சிறப்பு நிகழ்ச்சிகள். காலை ஐந்து மணிக்கு டாக்டர் D G S Dinakaran அவர்களின் பாரம்பரிய கிறிஸ்துமஸ் பாடல்கள்.
மனுவாயினார் மகத்வராஜன் மனுவாயினார்.
ஐந்து முப்பது மணிக்கு பாடல் வேளை. அன்பு சகோதரர் டாக்டர் பால் தினகரன் மற்றும் குடும்பத்தினர் பாடிய இன்னிசை பாடல்கள். காலை ஆறு மணிக்கு அடைக்கலப்பட்டணம். ஆறு முப்பது மணிக்கு யாவருக்கும் கிறிஸ்து டாக்டர் பால் தினகரன் மற்றும் குடும்பத்தினர் இணைந்து வழங்கும் கிறிஸ்துமஸ் சிறப்பு நிகழ்ச்சி. ஏழு பதினைந்து மணிக்கு பெத்லகேம் டு ஜெருசலேம். ஏழு முப்பது மணிக்கு பெதஸ்தாவிலிருந்து. எட்டு மணிக்கு முதிர் வயதிலும் கனி.
குடும்பமாக கர்த்தருடைய ரட்சிப்பை பெற்றவர்களாக இந்த சந்தோஷத்தை கொண்டாடுகிறோம். அதாங்க கிறிஸ்துமஸ்.
எட்டு முப்பதுக்கு புதுமெட்டு.
பாடுவேன் கொண்டாடுவேன்.
நமக்கு ஒரு பாலகன் பிறந்திட்டார்.
ஒன்பது முப்பது மணிக்கு கிறிஸ்துமஸ் இசை நிகழ்ச்சி. பதினோரு மணிக்கு கண்ணீர் எல்லாம் துடைப்பார். பதினோரு முப்பது மணிக்கு சீஷாவின் கொடுத்து மகிழ்வோம். மதியம் பனிரெண்டு மணிக்கு மங்கையர் நேரம்.
உங்கள் சந்ததி கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததி என்று வாழ்த்தும்படியாக ஆண்டவர் செய்ய போகிறார்.
ஒரு மணிக்கு போஜனம். ஒன்று முப்பது மணிக்கு கிறிஸ்துமஸ் இன் the air.
You, you eat yeah, popcorn. It's alive.
இரண்டு மணிக்கு இசையே உன் பாதம் பணிந்தேன். இசையமைப்பாளர் ரிச்சர்ட் விஜயுடன் ஒரு நேர்காணல்.
மண்ணில் சமாதானம் விண்ணிலும் மகிழ்ச்சி என்றென்றும் தோனிக்க எம்மன்னன் பிறந்தார்.
இரண்டு முப்பது மணிக்கு இரட்சகர் பிறந்தார்.
மற்ற பிறந்த நாட்களை கொண்டாடுவதில் ஒரு மகிழ்ச்சி நமக்கு மட்டும்தான். ஆனால் தேவாதி தேவனுடைய பிறந்த நாளை கொண்டாடும் பொழுது அவர் உள்ளம் பரவசம் அடைகிறது.
மூன்று முப்பது மணிக்கு பாடல் வேளை. நான்கு முப்பது மணிக்கு குட்டீஸ் கிறிஸ்துமஸ். கேட்டி மற்றும் அவரது நண்பர்கள் இணைந்து கிறிஸ்துமஸ் தாத்தாவுடன் கிறிஸ்துவின் பிறப்பை கொண்டாடும் ஒரு சிறப்பு நிகழ்ச்சி.
ஆ, யாருது? ஹலோ கேட்டி பாப்பா.
ஹலோ கிறிஸ்மஸ் தாத்தா.
ஓ
தாத்தா, கிறிஸ்மஸ்க்கு என் வீட்டுக்கு வரீங்களா?
ஆறு மணிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திற்கான வாக்குத்தத்த பாடல் உருவான விதம். இரவு ஏழு மணிக்கு மனமகிழ்வை தருவது அன்றைய வாழ்க்கையா இன்றைய வாழ்க்கையா, திண்டுக்கல் ஐ லியோனியின் சிறப்பு பட்டிமன்றம்.
இப்ப புக் பண்ணி சாப்பிடுறாங்க நடுவர் அவர்களே. சமைச்சு தட்டுல போடுனா அது நெட்ல போட்டு விடுது.
அடுப்பே பற்ற வைக்காம ஒரு வாரம் ஓட்டுறாங்களே வீட்டில்.
எட்டு மணிக்கு மெகா பிளே.
சந்தோஷமான கிறிஸ்துமஸாக இந்த கிறிஸ்துமஸை நீங்கள் கொண்டாடும்படி இந்த கிறிஸ்துமஸில் இந்த பாக்கியத்தை ஆண்டவர் உங்களுக்கு தருவாராக.
உங்கள் கிறிஸ்துமஸ் தினத்தை பேமிலி சேனல் நிகழ்ச்சியுடன் கொண்டாடி மகிழுங்கள்.